எங்கள் அப்பாலாம் ஒரு கையில் தள்ளினா போதும் பஸ்ஸு ஓடியே போயிடுச்சான். இப்போ மூணா குழந்தை சொல்லிச்சு, உங்கள் அப்பா ரெண்டு கையில் பஸ் தள்ளினா ஓடும், உங்கள் அப்பா ஒரு கையில் தள்ளினா பஸ்ஸு ஓடும், எங்கள் அப்பாலாம் அப்படின்னு ஒரு ஊது ஊதுனா போதும் பஸ்ஸு ஓடியே போயிடுச்சான். இந்த ரெண்டு குழந்தைக்கும் ஆச்சரியம். பெண்கள் வெத்தலை டப்பாவை திறந்தா அந்த காலம், மருந்து டப்பாவை திறந்தா இந்த காலம், இவ்வளோதாங்க வாழ்க்கை.
அவ்வளோதான், எல்லாம் கிளம்புங்க, வீட்டுக்கு போங்க, டைம் ஆச்சு.
சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, நான் 90s kids இன்னும் கல்யாணம் ஆகி குட்டி போட முடியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். தான் பொண்டாட்டியை யாராவது பார்த்தாலே முறைச்சி பார்த்த 80s kids எங்க? தான் பொண்டாட்டி கூடயே இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு ஆடிட்டு இருக்க 2K kids எங்க? பொண்டாட்டியே இல்லாமல் வாழ்றவங்களை போல 90s kids எங்க?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அழகு தமிழ். ஆப்பிளில் ஆரம்பிக்கிறது இங்கிலீஷ், அம்மாவில் ஆரம்பிக்கிறது தமிழ். தமிழுக்கு வணக்கம், நாமக்கல் மக்களுக்கு சிறப்பு வணக்கம். ஏன் தமிழ் வணக்கம் சொன்னேன் அப்படின்னா, நம்ம நடுவர் சொன்னார், இங்கே 6 மாவட்டத்து மக்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு. இப்படி எங்களையும் நாமக்கல் மக்களாகிய உங்களையும் இணைச்சது என்னன்னா நம்ம தாய்மொழி தமிழ் தான். முன்னாடி வடநாட்டிலேருந்து தலைவர்கள் பேச வருவாங்க. பேச வரவனுக்கு என்ன தெரியும்? ஹிந்தி மட்டும்தான் தெரியும். கேட்குற நம்மளுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். அப்போ என்ன மாதிரி ஒருத்தனை மொழிபெயர்ப்பாளர் டிரான்ஸ்லேட்டர்னு அங்கே வச்சிருப்பாங்க. இதே மாதிரி ஒரு போடியம் அங்கே இருக்கும். இவர் ஹிந்தியில் பேசியிருப்பார், வட மாநிலத்திலேருந்து வந்தவர், டெல்லியிலேருந்து வந்தவர். ரெண்டே வார்த்தை தான் பேசியிருப்பார். கியாதர் மாதா ஹே ஆதர் மாதா ஹே. என்ன வார்த்தை? கியாதர் மாதா ஹே ஆதர் மாதா ஹே. இப்போ என்ன மாதிரி ஒருத்தன் அங்கே மொழிபெயர்க்கணும். ஆனால் மொழிபெயர்க்க வந்திருக்கான் பார்த்தீங்களா, என்ன மாதிரி ஒருத்தன், அவன் சும்மா தத்து பித்து, அவனுக்கு ஹிந்திலாம் தெரியாது. யாருக்கு தெரிய போதும்? அரைகுறை ஹிந்தி தெரிஞ்சு அடிச்சு விடுவோன்ட்டு கல் தோன்றி முன் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் குடியிலே பிறந்து வளர்ந்துன்னு போயிட்டே இருப்பானா. ஹிந்தி பேசணும் ஆடி போயிடுவான். டே கியாதர் மாத்தாகே ஆதர் மாத்தாகே முடிஞ்சு போச்சு, என்னடா பக்கம் பக்கமாக பேசுறேன்னா. அப்போ நம்மால் சொல்லுவான், என் தாய்மொழி தமிழில் மட்டும்தான் நீ ரெண்டு வார்த்தையில் பேசினா அது 2000 கூடிய ஆற்றல் என் தாய்மொழி தமிழுக்கு தான் இருக்குன்னு சொல்லுவானா. அப்படிப்பட்ட தமிழால் உங்களை வணங்கி உண்மையிலே ஒரு நல்ல தமிழை கேட்பதற்காக நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. உண்மையிலே ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணி வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்துக்குரிய விஷயம். அந்த வகையில் உங்களுக்கு பெரிய பாராட்டுக்களை எங்கள் குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய அரிமா டால்ஃபின் சார் அவர்களுக்கும் அதே போல அக்கா வினோதினி உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சிறப்பான ஒரு நடுவர் தன்னுடைய ஸ்டாண்டப் காமெடிகளால் என்னை போன்ற 90s கிட்ஸ்களின் மனதில் இடம் பிடித்து, ப்ராப்பர்ட்டி காமெடிகளால் 2K கிட்ஸ்களின் மனதிலும் இடம் பிடித்திருக்கிற மதுரை வீரன்தானே என்று அமர்ந்திருக்கிற நடுவருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடுவர்களே, வாழ்வின் பொற்காலம் அந்த காலமா இந்த காலமா, இதான தலைப்பு.
ஆ ஆமாப்பா.
ஓகே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். இது கேட்க எப்படி இருக்கு? இன்னைக்கு யாராவது நல்லா இருக்கேன்னு சொல்றானா, எங்கள் ஊர் பக்கம் போய் கேட்குறேன் எப்படி இருக்கீங்கன்னு, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கிறேன் அப்படின்றான். என் புண்ணியத்தில் நானே நல்லா இல்லை, நீ ஏன்டா நல்லா இருக்கணுன்ற மாதிரி இருக்கு. எவனா நல்லா இருக்கேன்னு சொல்றானா, அப்புறம் எப்படி வாழ்வின் பொற்காலம் இந்த காலம்னு பேச முடியும்? ஒன்றும் இல்லைங்க, குழந்தைகளை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த காலத்தில் 3 குழந்தை பேசியிருக்கு. அதில் முதல் குழந்தை சொல்லிச்சான், எங்கள் அப்பா மட்டும் 2 கையில் தள்ளினா பஸ்ஸு ஓடியே போயிடுச்சு முதல் குழந்தை. ரெண்டாவது குழந்தை சொல்லிச்சு, உங்கள் அப்பா 2 கையில் தள்ளினா தான் பஸ்ஸு ஓடும், எங்கள் அப்பாலாம் ஒரு கையில் தள்ளினா போதும் பஸ்ஸு ஓடியே போயிடுச்சான். இப்போ மூணாவது குழந்தை சொல்லிச்சு, உங்கள் அப்பா 2 கையில் பஸ் தள்ளினா ஓடும், உங்கள் அப்பா ஒரு கையில் தள்ளினா பஸ்ஸு ஓடும், எங்கள் அப்பாலாம் அப்படின்னு ஒரு ஊது ஊதுனா போதும் பஸ்ஸு ஓடியே போயிடுச்சான். இந்த 2 குழந்தைக்கும் ஆச்சரியம், உங்கள் அப்பா என்ன பெரிய பயில்வானா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு மூணாவது குழந்தை சொல்லிச்சு, இல்லை எங்கள் அப்பா பஸ்ஸு கண்டக்டர் அப்படின்னுச்சான். ஒரு பஸ்ஸு கண்டக்டர் கூட சூப்பர் ஹீரோவாக ஆக்குனது அந்த காலம். இதுவே இந்த கால குழந்தைகள் எடுத்துக்கோங்க. பையன் உள்ள வந்தான், எப்பா எப்பா ஏன்டா கத்துற? இல்லைப்பா தாத்தா என்ன பெரிய டான்ஸரா அப்படின்னு கேட்டான். இல்லையே, ஏன்டா கேட்குற? இல்லை சுவிட்ச் பாக்ஸில் இருக்க ஒயரை பிடிச்சி அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு. அந்த மனுஷன் ஷாக் அடிச்சு ஆடிட்டு இருக்காரு. எப்படி கேட்டிருக்கான் பாருங்க. இப்படிப்பட்ட சூழல்ல வாழ்க்கையில மகிழ்ச்சி இந்த காலம் எப்படி எங்களால் போய் பேச முடியும்?
அந்த ஜோக்கு கேட்டு அந்த சாக்கடிச்சை விட அந்த ஜோக்கு கேட்டு சாக்கானது ரெண்டு பேர். அவரா அது?
எல்லாரும் சிரிச்சாங்க நடுவர்களே.
ஆ ஆ
உண்மையிலே வாழ்க்கை நடுவர்களே ரொம்ப சிரமம்.
ம்
சைக்கிள் ஓட்ட கஷ்டமா இருக்கேன்னு பைக்கு வாங்கி, பைக்கை விட ஈஸியாக இருக்கேன்னு காரு வாங்கி, அதனால எந்த வேலையும் செய்யாமல் தொப்பை வாங்கி, இந்த தொப்பையை குறைக்கலான்னு ஜிம்முக்கு போனால் ஓடாத சைக்கிளை ஓட்டுறான்றான்.
சார்
அதை தாண்டா நான் முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படி ஏமாற்றி வச்சிருக்க வாழ்க்கை. உண்மையிலேங்க நான் சொல்கிறது உண்மைனா நீங்கள் கை தட்டுங்க. லைனாக சொல்லிட்டே வருவேன், உண்மைனா கை தட்டுங்க. மழை பெஞ்சா ஐ ஜாலி, ஆற்றுல தண்ணி வரும் குளிக்கலாம் அப்படின்னு சந்தோஷமா இருந்தது அந்த காலம். முடிக்கல. மழை பெஞ்சா ஐயையோ வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமே அப்படின்னு பயப்படுறது இந்த காலம். எருமை மாடு சைஸ்ல ஒரு நாயை வாக்கிங் கூட்டு போறது இந்த காலம். இருடா அந்த எரும மாட்டையே நான் வாக்கிங் கூட்டு போனேன் அப்படின்னது அந்த காலம். நாய் மனுஷனை பாதுகாத்தது அந்த காலம். மனுஷன் நாயை பாதுகாக்கிறது இந்த காலம். மரத்துக்கு நடுவே மனிதர்கள் வாழ்ந்தது அந்த காலம். மனுஷனுக்கு நடுவில் தான் மரமே வாழ்றது இந்த காலம். குருவி சவுண்டை கேட்டு எழுந்தது அந்த காலம். அலாரம் சவுண்டும் பொண்டாட்டி சவுண்டும் கேட்டு எழுறது இந்த காலம். அவசரத்துக்கு பைக் வாங்கினது அந்த காலம். ஸ்டைலுக்கு பைக் வாங்குறது இந்த காலம். மானத்துக்கு சேலை கட்டினது அந்த காலம். ஓணத்துக்கு மட்டுமே சேலை கட்டுறது இந்த காலம். சுவற்றுக்கும் காது இருந்தால் அந்த காலம். காது இருந்தும் சுவரா இருந்தால் அது இந்த காலம். கிழிஞ்ச வேஷ்டியை தெச்சி போட்டது அந்த காலம். தெச்ச ஃபேண்ட்டை கிழிச்சி போடுறது இந்த காலம். ஜாக்கெட் போடாத ஆயாவை கிண்டல் பண்றாங்க இந்த கால ஸ்லீவ்லெஸ் பெண்கள். வெத்தலை டப்பாவை திறந்தா அந்த காலம், மருந்து டப்பாவை திறந்தா இந்த காலம். இவ்வளோதாங்க வாழ்க்கை.
அவ்வளோதான், எல்லாம் கிளம்புங்க, வீட்டுக்கு போங்க, டைம் ஆச்சு.
<laughs>
ஆமாம், பார்த்தீங்களா, அடிக்கி சொன்னார், நாய் பாதுகாத்தது நம்மளை பாதுகாக்க வெளியே. அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறேன், முசு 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 முசுன்னு. என்ன சார் நாய்?
10 நிமிஷம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கே குழப்பம், எங்கிட்டு வாய் எங்கிட்டு கால்னு எனக்கு தெரியல. சார் எங்கே சார் வாய் எங்கே வால் எங்கே அப்படின்னே. இருங்க சார் அப்படின்னாரு. வர்றதை வச்சுக்க, இந்த பக்கம் தான் சார் தலை இருக்குது பார்த்தீங்களா. அதான் சொன்னார், நம்மளை பாதுகாத்த போக இப்போ அதை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம்.
எல்லாமே வித்தியாசமாக இருக்கிற இந்த காலத்தில். டிரான்ஸ்ஃபார்ம் கம்பத்தில் எழுதி போட்டிருக்கான், லைட்டு கம்பத்தில் எங்கள் ஊரில், தொடாதே மின்சாரம் 10,000 வாட்ஸ், தொட்டால் மரணம் நிச்சயம். அதோட முடிச்சா பரவாயில்லைங்க, அது கீழே எழுதி போடுறான், மீறி தொட்டால் காவல்துறையால் தண்டிக்கப்படுவீர்கள். அவன் தான் தொட்டவனே செத்துருவானே. திரைப்பட டயலாக் பார்த்துருக்கீங்களா? சசிகுமார் படம், குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட வெளில சொல்லக்கூடாது. செத்ததுக்கப்புறம் எப்படி வெளில சொல்ல முடியும்? எப்படி ஏமாற்றி வச்சிருக்காங்க. இதில் எப்படி எந்த காலம் தான் மகிழ்ச்சின்னு ஒரு 3 பேர் பேச வந்திருக்காங்க. இந்த 3 பேரை பார்த்தா தான் எனக்கு பரிதாபமாக இருக்குது.
ம் இல்லை, உண்மையிலே பரிதாபம் தான்.
அதுவும் அந்த அம்மா பாருங்க, பக்கோடாவாக இருக்குது.
பூரா 4 நாள் மாத்திரை தேவைப்படுது. ம்
உண்மை. இப்போ அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா 1000 சூப்பர் ஹீரோ இந்த காலத்தில் இருக்கிறோம்.
ம்
ஆனால் அந்த காலத்தில் எங்கள் சக்திமானுக்கு ஈக்குவல் ஆகுமா? சக்திமானை எவ்வளோ பெரிய ஹீரோவை நாங்கள் வச்சுருந்தோம்.
ம்
1000 கார் வரலாம், BMWன்றான், இந்த காரு அந்த காருன்றான். அன்னைக்கு எங்கள் தெருவில் அம்பாசிடர் கார் வரும், பின்னாடியே ஓடுவோம் பாருங்க. அந்த மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்குமா?
ம்
உண்மையிலே யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மார்ட் வாட்சுன்றான், இதுக்கு பேர். ஆன் பண்ணால் எரியல, ஏன்னா சார்ஜ் போடல, இதை போட்டுட்ருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் தென்னை ஓலை தாங்க ஸ்மார்ட் வாட்சா சின்ன வயசில் போட்டோம். அந்த காலத்தில் அதில் டைமும் பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது. ஆனால் நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி எடுத்து பார்த்த மகிழ்ச்சியாக இருந்தோமே அந்த கால வாழ்க்கை.
சவ்வு, ஆமாம், சவ்வு மிட்டாயில் வாட்சி கட்டுவாங்க பார்த்தீங்களா? அப்படி கால் ரூபாய்க்கு அப்படி இழுத்துக்கிட்டே இருப்பார். நான் கூட நிறைய இழுக்கிறாருன்னு பார்ப்பேன். இழுத்துட்டு பூராத்தி விட்டுட்டு சுற்றி இந்தாங்க 25 பைசா, 10 பைசாவுக்கு மோதிரம், 5 பைசா கொடுத்தா சுண்டு வரல மோதிரம். நான் அந்த வாட்சி அவுக்காமலே படுத்திருப்பேன். பார்த்தா 450 எறும்பு மோச்சிக்கிட்டு இருக்கேன் நீ நைட்டு. அது ஒரு பெருமை. அதெல்லாம் சின்ன சின்ன நினைவில் நினச்சி பார்த்தா தான் உண்டு. அப்புறம் பொன் வண்டு, அதெல்லாம் நாங்கள் கிராமத்து பக்கத்தில் நீங்கள் பார்த்துருக்கு. இன்றைக்கு உள்ள குழந்தைகளுக்கு எனக்கு என்ன சங்கடம்னா எந்த வித இதுவுமே அனுபவிக்காமல் போயிடுச்சு. இந்த கைபேசிக்குள்ளேயே வச்சு கற்றுக்கிறதே ஒழிய நம்மளை மாதிரி காலாட்டு மணி விளாண்டது, 4 வீட்டில் கொண்டு வந்து அந்த நிலாச்சோறுன்னு சொல்லி அந்த கலந்து 8 வீட்டு சாப்பாடை கலந்து எல்லாருக்கும் ஒரு உருண்டை கொடுப்போம். அதனுடைய டேஸ்ட்டை சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒருத்தர் ரசம் கொண்டு வந்துருப்பான், ஒருத்தன் புளிக்குழம்பு கொண்டு வந்திருப்பான். இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தோடு ஒரு பாரம்பரிய விளையாட்டோடு வளர்ந்த குழந்தைகள் இப்போ எதுவுமே இல்லாமல் போச்சு. ஆ
உண்மை நடுவர்களே, உண்மையிலே அந்த காலத்தில் அவ்வளோ விளையாட்டு விளையாண்டோம். கண்ணாமூச்சி விளையாண்டுருக்கோம், அப்பா அம்மா விளையாட்டு விளையாண்டுருக்கோம், எவ்வளோ விளையாட்டு விளையாண்டுருக்கோம்.
ம் ம் ம்
ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துக்கிறாங்க.
ம்
அதில் சொல்கிறான் பாருங்க, வெட்டு வெட்டினா தான் பாயிண்ட், குத்து குத்துனா தான் பாயிண்ட் அப்படின்ட்டு அதை சொல்கிறான். Winner winner chicken dinner. நான் தெரியாம தான் கேட்குறேன், திங்க தான் முடியுமா இல்லை மோந்து தான் பார்க்க முடியுமா? ஆனால் அந்த காலத்தில் பாருங்க விளையாட்டுகள் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் ஒரு விளையாட்டு சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சால் நீங்கள் உங்களுக்குள்ளேயே மனசில் சொல்லி பாருங்க.
டிக் டிக், யார் அது? திருடன். என்ன வேணும்? நகை வேணும். என்ன நகை? கலர் நகை. என்ன கலர்? பச்சை கலர். என்ன பச்சை? மா பச்சை. என்ன மா? டீச்சர் அம்மா. என்ன டீச்சர்? கணக்கு டீச்சர். என்ன கணக்கு? வீட்டு கணக்கு. என்ன வீடு? மாடி வீடு. என்ன மாடி? மொட்டை மாடி. என்ன மொட்டை? பழனி மொட்டை. என்ன பழனி? வடை பழனி. என்ன வடை? ஆம வடை. என்ன ஆம? குளத்தாம. என்ன குளம்? திரி குளம். என்ன திரி? விளக்கு திரி. என்ன விளக்கு? குத்து விளக்கு. என்ன குத்து? கும்மாங்குத்து. இப்படி இருந்த மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்கா? வெட்டு குத்து அப்படின்றான். அதை சொல்றான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவான், செத்ததுக்கு அப்புறம் சாப்பிட வரேன்றான். இப்படிப்பட்ட சூழல் எங்க? அதெல்லாம் தாண்டி நடுவுல அந்த காலத்தில் புத்தகத்துக்கு நடுவே மயில் எடுக்க வச்சு குட்டி போடுதா குட்டி போடுதான்னு பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, நான் 90s kids இன்னும் கல்யாணம் ஆகி குட்டி போட முடியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். தான் பொண்டாட்டியை யாராவது பார்த்தாலே முறைச்சி பார்த்தா 80s kids எங்க? தான் பொண்டாட்டி கூடயே இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு ஆடிட்டு இருக்க 2K kids எங்க? பொண்டாட்டியே இல்லாமல் வாழ்றவங்களை போல 90s kids எங்க? சரி, நாமக்கல் வந்தமே.
எப்பா தம்பி, pattimandram பேச வந்தியா, உன் வகுத்தறிச்சலை பேச வந்தியா? எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு பிள்ளை இல்லை அப்படின்னா நீ வீட்டில் கல்யாணம் பண்ணி வீட்டில் இருக்கணும். பேக்க தூக்கிட்டு ஒவ்வொரு ஊராக போனால் நாமக்கல், நாளைக்கு திண்டுக்கல் அப்படின்னா கடைசி வரைக்கும் இப்படியே தான் போகும். அன்னைக்கெல்லாம் பாருங்கள், சர்வசாரமாக சார், சர்வசாரமாக.
நான்
பாட்டிகிட்ட கேட்டு பாருங்களேன், என்ன பாட்டி, என்னப்பா தாத்தா பற்றி சொல்லு, என்ன உங்க தாத்தா அந்த காலத்தில் சொல்லு பாட்டி, தாத்தா பற்றி சொல்லு. அவன் என்னப்பா மூஞ்சியும் மொகரையும் வெத்தலை வாக்க போட்டு திண்ணையிலே துப்பிக்கிட்டு அவன் முகரக்கட்டிலே முழிக்க மாட்டான்டா அப்படின்னு. எத்தனை குழந்தை? எங்களுக்கு 16 குழந்தை அப்படின்னு. முகரக்கட்டிலே முழிக்காம அப்படி ஒரு மகிழ்ச்சி சார். இதில் சிரிப்பு இருக்கான வாய்ப்பே கிடையாது சார். 16 குழந்தையுமே சுகப்பிரசவமாக பிறந்துச்சு. சர்வசனம் ஆடு குட்டி போட்ட மாதிரி சார். பெருசான செலவு இருக்காது. ஏன்னா காட்டு வேலைக்கு போயிருப்பாங்க சார். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்கன்ற மட்டும் பாருங்க. கிராமங்களில் நிறையா பேருக்கு காட்ராசான்னு பேர் வச்சுருப்பாங்க. அந்த பேர் ஊரை யார் தெரியுமா? காட்டில் வேலை பார்க்கும்போது பிறந்தது. நிற மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது அந்த பெண் வேலைக்கு போயிருப்பா. களை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது வயிறு வலிக்குன்னு சொல்லி அங்கே இருக்க வேப்ப மரத்தில் தானே படுத்து தனக்கு தானே பிரசவம் பார்த்துட்டு வந்த தாய் குளங்கள்லாம் உண்டு. உடனே வராது. 1 மணிக்கு குழந்தை வந்துச்சுன்னா 4 மணிக்கு வேலை முடிச்சுட்டு போகும்னு சொல்லி கூட வந்த குழந்தைகள் உண்டு. எங்கள் ஊர்லேயே 7-8 பேர் காட்ராசன் பேரில் இருக்காங்க. இவ்வளோ ஆரோக்கியமாக இருந்த பெண்கள் இன்றைக்கி ஒரு ஆப்ரேஷனுக்கு 1,50,000 ரூபா செலவு பண்ணி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அது சிசேரியன் பண்ணி பெற்றெடுக்கிறாங்கன்னும் போது இந்த இடம் தான் கவனிக்க வேண்டிய இடம். அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னு சொல்கிறேன். எவ்வளோ வேகமாக பேசியிருக்கேன். காட்ராசா போய் பிரசவம் பார்த்து வந்துட்டேன். நீங்கள் திகில் அடித்த மாதிரி இருக்கீங்க. என்னமோ உங்களுக்கு தான் குழந்தை வந்த மாதிரி. ஐயோ அம்மா, ஒரு மனுஷன் மூச்சு விடாமல் பேசியிருக்கேனே, ஒரு சின்ன அசைன்மெண்ட் ஏதாவது இருந்துச்சா?
சொல்லுப்பா.
நீங்கள் காட்டு ராஜாவுக்கு பிரசவம் பார்த்த கதையை சொன்னீங்க, நான் இன்னும் கல்யாணமே ஆகாத கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன் நடுவர்களே.
ஆ, அதான் நீ வருஷம் வரைக்கும் இதே தான். இப்போ மட்டும் இல்லை, இன்னும் சொல்லு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை சார். நேரடியாக உனக்கு அருவாங்கல்யாணம் தான் போ.
கூகுளில் டைப் பண்ணி கேட்டேன், எனக்காக பிறந்தவ எங்கே இருக்கிறா?
ம் ம் ம்
அது சொல்லிச்சு, அவ அவ புருஷன் கூட சந்தோஷமா இருக்கிறா அப்படின்ச்சு.
ஆ ம்.
வாழ்க்கை அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல உண்மையிலேங்க யாருமே இங்கே நிம்மதியாக கிடையாது. நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். காலைல ஏஞ்ச உடனே தொப்பையை குறைக்க ஒன்றா பணக்காரன், பால் வாங்க ஒன்றா மிடில் கிளாஸ், தண்ணி பிடிக்க ஒன்றா ஏழை, அவ்வளோதாங்க வாழ்க்கை. இருக்கிறவனுக்கு சொத்து பிரச்சனை, இல்லாதவனுக்கு சோத்து பிரச்சனை, ஆக எல்லாருக்குமே இங்கே இருக்கு பிரச்சனை. அப்படின்ற போது வாழ்க்கையில் எங்கே மகிழ்ச்சி இருக்கு? நிறைவா என் பேச்சு இப்படி வச்சு முடிக்கிறேன். காந்தி கிட்ட வந்து வெள்ளைக்காரன் கேட்டானா, உங்கள் நாட்டில் தான் நாங்கள் எல்லா வளத்தையுமே கொள்ளையடிச்சிட்டோமே, மிச்சம் வச்சிருக்க சுதந்திரத்தை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னு. அதுக்கு காந்தி சொன்ன பதில் அழகானது, உண்மைதான், நீங்கள் நாட்டில் எல்லா வளத்தையும் கொள்ளையடிக்கலாம், ஆனால் ஒருத்தர் தடுக்கி விழுந்தா தாங்கி பிடிக்கிற இறக்க குணம் இருக்க வரைக்கும் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொன்னாராம். ஆனால் இன்னைக்கு காந்தி சொல்லிட்டு போயிட்டாரு, இன்னைக்கு நமக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற சூழல் தானே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எங்கேயா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதா, எட்டி பார்த்து என்னாச்சு, ஒரு கால் போயிடுச்சான், ஒரு கால் தான் போச்சா அப்படின்னு கேட்டு அசால்ட்டாக வந்துட்டு இருக்கோம். அப்படின்ற போது இன்னைக்கு இரக்கம் அப்படின்ற வார்த்தை, கருணை அப்படின்ற வார்த்தை எங்க இருக்குன்னா கிழங்குல மட்டும்தான் இருக்கு. கருணை கிழங்குன்ற பேர்ல மட்டும்தான் இருக்க ஒழிய மக்கள்கிட்ட கருணை இல்லாம ரொம்ப ஒரு வித்தியாசமான வாழ்க்கையில போயிட்டு இருக்கோன்ற சூழ்நிலையில இப்படி வச்சு முடிக்கிறேன். பிடிச்சு வாழ்ந்தது அந்த காலம், நடிச்சு வாழ்றது தான் இந்த காலம் என்று தெரிவித்துக் கொண்டு மிக அற்புதமாக கேட்டு ரசித்த அற்புதமான நாமக்கல் ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். இளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து KING24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.